ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாயோவாள் சித்தங்களி கூற நீரொரு கால் ஓவாம் நெடுந்தாரை கண்பனிப்ப பாரொரு கால் வந்தணையான் விண்ணோரை தாழ்பணியான் பேரறையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாரொருவர் பொன்முலையீர் வாயார நாம் பாடி ஏறுருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையான் அருட்பெரும் கருணையினால் திருவெம்பாவை பதினைந்தாவது பாடலை பற்றி இன்று சிந்திப்போம். எம்பெருமான் எம்பெருமான் என்று சொல்லிக் கொண்டவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்து சொல்லுகிற போது நம்பெருமான் நம் இறைவன் என்று இறைவனுடைய சீர்பெருமையை நினைந்து பாடி ஆடுவர். சில சமயம் உலக நினைப்பு வரும், சில சமயம் தன்னை மறந்து இறைவனுடைய நினைவு வரும். ஒரு நேரம் போல ஒரு நேரம் பேச மாட்டார்கள். இப்படி மெய் மறந்து தன்னிலை மறந்து நேரத்திற்கு நேரம் பக்தி நிலை முதிர்ந்து இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி பாடியும் ஆடியும் பக்தி செய்கின்றனர். பக்தர்களும் சித்தர்களும் முத்தர்களும் அடியார்களும் எந்த நேரத்தில் என்ன பேசுறாங்கன்னு தெரியாது, அவர்களை புரிந்து கொள்ளவே முடியாது. அடிக்கடி அவர்களுக்கு உலக நினைவு வரும். எத்தொழிலை செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தரு மனமிருக்கும் மோனத்தே என்று பட்டினத்தடிகள் சொல்வார். அதுபோல இந்த உலகியலில் இருந்து கொண்டிருந்தாலும் அவர்களுடைய நோக்கமெல்லாம் இறைவனுடைய திருமேனி அழகை பார்த்து கொண்டு இறைவனை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே ஊற்றெழும் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து என்று சொல்லுவார் வள்ளலார். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து விரையார் கடற்கு கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்று கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே என்று மணிவாசகப் பெருமான் ஒரு இடத்தில் சொல்லுவார். அதுபோல பக்தி பெருக்கினாலே, பக்தி மேலீட்டினாலே இந்த பெண்கள் பரவசமடைந்து மெய் மறந்து தன்னிலை மறந்து நேரத்திற்கு நேரம் பக்தி நிலை முதிர்ந்து இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி ஆடியும் ஆடியும் பாடியும் பக்தி செய்வர். இந்த நிலையைத்தான் இந்த பாடலிலே பதிவு செய்கிறார் மணிவாசகப் பெருமான். எந்த அளவுக்கு இந்த உலகத்திலே இருந்து கொண்டு அடியார்கள் முழுக்க முழுக்க இறைவனிடத்தில் ஈடுபாடு வைத்திருக்கின்றார்கள். அந்த இறை அடியார்களுடைய நிலையிலே இந்த பெண்களெல்லாம் அந்த திருக்குளத்திலே நீராடுகின்ற அற்புத செய்தியை, அற்புத காட்சியை நமக்கு காட்டுகிறார் மணிவாசகப் பெருமான்.